திருமாலை தோப்புக்கரணம் போட வைத்த விநாயகரின் லீலை. கைலாயத்தில் அண்ணன் பால விநாயகரும் தம்பி பாலமுருகரும் விளையாடிக் கொண்டிருந்த சமயம் திருமால் தனது தங்கை பார்வதி பரமேஸ்வரன் குடும்பத்தைக் காண கைலாயம் வந்தார். விநாயகரும் முருகரும் விளையாடுவதைக் கண்ட திருமால் தானும் அவர்களுக்கு விளையாட்டுக் காட்ட நினைத்து தனது சுதர்சன சக்கரத்தை சுழல விடுகையில் பால விநாயகர் சுதர்சன சக்கரத்தை பிடித்து டக்கென தன்னுடைய வாயினுள் போட்டுக்கொண்டார். இதை எதிர்பார்க்காத அனைவரும் பதறிப்போனார்கள். திருமால், பார்வதி மற்றும் பரமேசுவரன் கெஞ்சியும் பால விநாயகர் வாயை திறக்காமல் ஆட்டம் காண்பித்தார். அப்போது திருமாலுக்கு ஒரு யோசனை உதித்தது. அதாவது, எப்படியாவது பால விநாயகரை சிரிக்க வைத்துவிட்டால் அவரது வாய் திறக்கும், சுதர்சன சக்கரம் திரும்பக் கிடைக்கும் என்பதாகவும், திடீரென தன்னுடைய இரண்டு கைகளால் இரு காதுகளையும் பிடித்துக்கொண்டு திருமால் உட்கார்ந்து எழுந்திருக்க, அதைக் கண்ட பால விநாயகர் வாய்விட்டு பெரிதாக சிரித்தார். சுதர்சன சக்கரம் வெளியே விழ திருமால் வேகமாக அதை எடுத்து வைத்துக் கொண்டார். திருமால் இவ்வாறு செய்ததே பிற்காலத்தில் தோப்புக்கரணமாக உருவெடுத்து அனைத்து பக்தர்களாலும் கடைபிடிக்கப்படுகிறது. திருமாலையே தோப்புக்கரணம் போட வைத்து ஒரு அற்புதமான லீலையை விநாயகர் நடத்தியிருக்கிறார்.